நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ராகுல் காந்தியின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பழனி திரு ஆவினன்குடி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் எஸ் கே ராமநாத கிருஷ்ணன் தலைமையில் நகர தலைவர் முத்து விஜயன், மண்டல தலைவர் வீரமணி, முன்னாள் கவுன்சிலர் முருகானந்தம், முன்னாள் கவுன்சிலர் சுந்தர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நகர இளைஞரணி தலைவர் பி பாலகுமார், தொகுதி பொறுப்பாளர் முத்துசாமி ஆகியோர் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் எஸ்சி எஸ்டி பிரிவு மாவட்ட தலைவர் குப்புசாமி, வழக்கறிஞர் கவிமணி, இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளர் அப்துல் கலாம் ஆசாத், வட்டார தலைவர் ஹபீப் ரகுமான், சட்டமன்ற தலைவர் ஹக்கீம் ராஜா, நகர துணைத் தலைவர் முகமது முஷ்பர், மகிளா காங்கிரஸ் தலைவி திவ்ய பாரதி, சாய்ரா பானு, மகாலட்சுமி, ராஜேஸ்வரி, சாகுல் ஹமீது, தேவேந்திரன், ஆட்டோ கணேசன், பீட்டர், குழந்தைவேல், ராஜு, ஜெயக்குமார், குமரேசன், பாடகர் கருப்புசாமி, ராஜமாணிக்கம், சிறுபான்மை நகர தலைவர் ஹக்கீம், ராஜீவ் காந்தி சமூக அறக்கட்டளை பிரேம், கணேசன், ஷேக் ஃபரீத் ராஜா, கார்த்திகேயன், தேவஸ்தானம் சுப்பிரமணி, அடிவாரம் முத்து, நதிநீர் இணைப்பு சின்ராஜ், டெய்லர் பொன்னுசாமி, பாலசமுத்திரம் முருகானந்தம், பச்சையாறு பழனிசாமி, கோரிக்கடவு பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். முகமது அலி நன்றி கூறினார். Twenty four news Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.